Welcome to Chennai Veera boys channel. இவ்வளோ நாள் வந்து நாங்கள் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது முத்தண்ணன் முத்தண்ணன் பேர் மட்டும்தான் சொல்லிட்டு இருந்தோம். ஸோ இன்றைக்கி அவரை நேரில் பார்க்க போகிறோம். ஸோ இவர் தான் வந்து எங்கள் முத்தண்ணன். அதாவது எங்களுக்கு ஜல்லிக்கட்டுனா என்ன, ஜல்லிக்கட்டு எப்படி அதை கொண்டு போகணும், ஜல்லிக்கட்டுக்கு மாட்டை எப்படி கொண்டு போகணும், அது எப்படி அவுக்கணும்னு எங்களுக்கு முழுக்க முழுக்க சொல்லி தந்தவர் இவர் தான். சொல்லுங்கள், சென்னை வீரா பாய்ஸ் உங்களுக்கு எப்படி அறிமுகமானாங்க அண்டு அவங்களோட பயணத்தை பற்றி சொல்லுங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இங்கே எங்கள் ஊருக்கு வந்திருக்காங்க சென்னை வீரா பாய்ஸ் மாடுகள்கிட்ட 3வது வருஷம். இது நாங்கள் முத முத ஆரம்பிக்கும் போது 2022 அண்ணன் ஒரு ராஜபிரபாகரன் நம்ம கட்சியில் அண்ணன் இருக்கார். அவர் மூலியமாக சரண்ராஜ் அண்ணன் எனக்கு கால் பண்ணார். கால் பண்ணி, தம்பி இந்த மாதிரி மதுரையில் வந்து நாங்கள் மாடு நாங்கள் சென்னையில் மாடு வளர்க்குறோம், நாங்கள் வந்து மதுரையில் இந்த மாடை அவுக்கணும், அதுக்கு நீங்கள் வந்து எங்களுக்கு உதவி பண்ணுங்கண்ணே அப்படின்ற மாதிரி அண்ணன் சொன்னார். அப்போ வந்து நாங்கள் 2022 டிசம்பர் அப்போ நாங்கள் ஒரு வேளையாக நாங்கள் சென்னை போயிருக்கோம். போகும்போது அண்ணனை போய் ஊரில் போய் எங்கள் மாடை பார்க்க வாங்கினேன்றாரு. சென்னை அறிவாலயத்துலேருந்து அண்ணன் மூலியமாக காரில் போய் நாங்கள் கொரட்டூருக்கு போய் மாடு பார்க்குறோம். அப்போ வீரான்ற மாடு 4 பல்லு கண்டு கண்டு இருந்துச்சு. இதை நாங்கள் இந்த வருஷம் நாங்கள் மதுரையில் அவுக்கணுண்ணே அப்படின்னாரு. சரிண்ணே அவுக்கணே, நீங்கள் வாங்கினே, நாங்கள் டோக்கன் இதெல்லாம் நாங்கள் ஏற்பாடு பண்ணி தரோம், நீங்கள் நம்ம ஊருக்கு வந்துருங்கண்ணே, நாங்கள் மாடை அவுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு நாள் அறிமுகத்தோடு எங்களை நம்பி எங்கள் ஊருக்கு வந்தார் அண்ணன். அண்ணன் 2023 ஜனவரியில் நம்ம ஊருக்கு வராங்க. முதல் முதல் ஜல்லிக்கட்டுக்கு வந்து நாங்கள் ஜல்லிக்கட்டு அன்னைக்கு உள்ளே போகிறோம். அங்கே வந்து ரொம்ப பின்னாடி ரொம்ப தள்ளுவாடி ஆகி அதை சொல்ல முடியாது, ரொம்ப இதாகிடுச்சு. அப்போல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு, மாடும் கஷ்டப்பட்டு இவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நான்லாம் அப்போ நினச்சேன், இந்த இதோட சரி ஜல்லிக்கட்டுலேருந்து இவங்க போயிடுவாங்க, இந்த இதெல்லாம் தாங்க மாட்டாங்கன்ற மாதிரி நினச்சேன். நம்ம தரணின்னு இருக்கார்ல, தரணியை வந்து ஒரு மாடு நல்லா உதச்சி தூக்கி எரிஞ்சிருச்சு. கீழே விழுந்து சேதுல விழுந்து எந்திரிச்சு ஓடுனாப்புல. சரி இவரெல்லாம் இதோட சரி, ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாப்புல தரணி, ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க எப்படி மாடு கழட்டுவார், இனிமேல் இந்த பக்கமே வரமாட்டாருன்னு நாங்கள் நினச்சோம். அந்த பக்கம் சுற்றி திரும்ப உள்ளே வந்துட்டார். வந்து மாடை பிடிச்சி உள்ளே போய் நாங்கள் மாடை கட்டி வெற்றிகரமாக முதல் வருஷம் மாடு கழட்டி முடித்தோம். அந்த விட ஒரு ரிசல்ட் ஆச்சு. 2024 அடுத்து அண்ணன் வந்து என்ன, ஒரு மாடு நமக்கு பத்தாதுண்ணே, 2 ஊரில் மாடு கழட்டணுண்ணே, நம்ம வந்து அலங்காநல்லூரில் ஒரு மாடு கழட்டணுண்ணே, ஒரு நல்ல மாடு வாங்குவோண்ணே அப்படின்னாரு. நாங்களும் மாடு தேடி 2 நாள் அலைஞ்சோம். எல்லா ஊருக்கும் போனோம், அலைஞ்சோம். எங்களுக்கு வந்து சரி அண்ணனுக்கு பிடிச்ச மாதிரியான மாடு கிடைக்கல. அவனியாபுரத்தில் போய் நம்ம ஃப்ரெண்டு மூலியமாக ஒரு மாடு பார்க்குறோம். பார்த்தோன்னே அண்ணனுக்கு பிடிச்சிக்கிடுச்சு. ஆனால் இந்த மாடு தானே நம்ம மாடு, இதை பேசி முடிங்கண்ணே சொல்லி அன்னைக்கு ஒரு ரேட்டுக்கு அந்த மாடை நாங்கள் பேசி 2024 நியூ இயர் அன்னைக்கு சென்னை போச்சு மாடு. போய் 10 நாள் தயார் பண்ணி திரும்ப 14ஆம் தேதி மாடு மதுரைக்கு வந்துருச்சு. வந்து அலங்காநல்லூரில் அந்த மாடை கலட்டினோம். மாடு செம்ம ஜம்பில் நல்ல ஒரு ரிசல்ட்டு, நல்லா வின் பண்ணிருச்சு. அந்த மாடு சூப்பராக பண்ணுச்சு. இப்போ 2025 அண்ணே நமக்கு 2 பத்தாதுண்ணே, 3 மாடு வேணும்ண்ணே அப்படின்னாரு அண்ணே. 3வது மாடாக அந்த தெரியும் உங்களுக்கு, அவர் தான் பிளாக் பாண்டி.
மாடு வந்து அது சூப்பர் மாடு, ரொம்ப காஸ்ட்லியான மாடு. ஒரு வாரம் அங்கேருந்து அலைஞ்சு அது இந்த மாடை நாங்கள் வாங்கியிருக்கோம். இந்த மாடு நல்லா இந்த வட்டம் பண்ணுன்ற ஒரு நம்பிக்கையோடு இருக்கோம். இந்த வருஷம் இந்த மாடு கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். சென்னையிலேருந்து எத்தனையோ பேர் பேரில் மாடு கட்டலாம். நாங்கள் எங்கள் பேரில் மாடு கட்டினா, இப்போ நான் வந்து எந்த மாடு இருக்குது, நான் சென்னையில் எனக்கு தெரிஞ்சவங்க பேரில் சென்னைக்காரங்க மாடுன்னு கட்டலாம். ஆனால் சென்னையிலேருந்து டிடி போட்டு டிடி பதிஞ்சு சென்னையிலே பிறந்து சென்னையிலே வளர்ந்து பூர்வீகமாக வளர்ந்து மதுரைக்கு வந்து மாடு கலந்தாங்கன்னா அது சரண்ராஜனே Chennai Veera boys team தான். வேறு யாரும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்லை. இது வரைக்கும் இவங்க தான் ஃபஸ்ட்டு. இனி 1000 பேர் கூட வரலாம், ஆனால் இவங்க தான் ஃபஸ்ட்டு. அதான் அந்த சென்னை வீரா தான், அவன் தான் ஃபஸ்ட்டு மதுரைக்கு வந்து சென்னையில் வளர்ந்து மதுரைக்கு வந்தவன். தேனி மராது, தேனியில் பிறந்து சென்னை போய் மதுரை வந்த மாடு. இனி அலங்காநல்லூருக்கு நாங்கள் ரொம்ப வெயிட்டிங்க. எல்லா மாடை விட எனக்கு ரொம்ப நான் பர்சனலாக வெயிட் பண்ணுறதுன்னா பிளாக் பாண்டிக்கு தான். ஏன்னா அதை நான் ரொம்ப எதிர்பார்த்து வாங்கின மாடு. நல்லா பண்ணுன்ற ஒரு நம்பிக்கையோடு அலங்காநல்லூருக்கு காத்துட்டு இருக்கோம்.
ஆனால் இவ்வளோ விஷயம் சொன்னீங்க. இப்போ இந்த மாட்டுங்களோட ப்ரீடு என்னென்ன ப்ரீட்?
வீரா வந்து தேனி மலை மாடு. தேனி மலை மாடுன்றது வந்து 6 மாதம் மலையில் இருக்கும், 6 மாதம் கீழே இருக்கும், மலைக்கு அடிவாரத்தில் தான் இருக்கும். ஆளுகளையே பார்க்காம வளர்ந்த மாடுகளில் அண்ணா வந்து 6 மாதம் கண்ணை அதை வாங்கிட்டு வந்தாங்க. அது வாங்கும்போது நம்மளுக்கு தெரியாது, அண்ணன் வாங்கி வளர்த்தாங்க. நம்ம வெற்றி சூறா இருக்கார்ல, வெற்றி சூறா வந்து மதுரை புலிக்குளம் வகையை சேர்ந்த மாடு. அது வந்து பிறந்து கண்ணுலேருந்து அவனியாபுரத்தில் நம்ம ஃப்ரெண்டுகிட்ட தான் இருந்த மாடு. அது பிளாக் பாண்டி, அது வந்து புலிக்குளம் ரகத்தை சேர்ந்தது. நம்ம அண்ணன் பிபிஎம் வினோத் அண்ணன் இருக்காரு, அவர்கிட்ட இருந்து எடுத்த மாடு. கொடுக்க மாட்டேன்னு சொன்னார். நான் எங்கள் அண்ணன் ரொம்ப கம்பல் பண்ணி நம்ம வீரா பாய்ஸ்க்காக அந்த மாடை எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த வட்டம் நல்லா சிறந்த ரிசல்ட்டாக இருக்கும். மூணுமே நம்ம பூர்வீக மாடுகள் தான். எங்கிட்ட எதுவும் இந்த கலப்பின மாடுகளோ அந்த இதே எதுவும் கிடையாது. நாட்டின மாடு எல்லாமே வந்து நம்ம நாட்டு மாடுகள் தான் இருக்குது.
சென்னை வீரா பாய்ஸ்க்கு நீங்கள் சொல்லி கொடுத்தீங்க. ஸோ எப்படி மாட்டை கலக்கணும், எப்படி மாட்டை வளர்க்கணும், எப்படி தீனி போடணும், எல்லாத்தையும் பற்றி சொன்னீங்க. ஸோ உங்களுக்கு ஒருத்தர் சொல்லி கொடுத்துருப்பார்ல, அவரை பற்றி சொல்லுங்கள்.
எங்களுக்கு சொல்லிக் கொடுத்ததுன்னா அவனியாபுரத்தில் இருக்கிற பிபிஎம் வினோத் அண்ணன் சொல்லியிருக்காரு. ரொம்ப நேமான மாடுகள் வச்சுருக்காரு அண்ணன். அண்ணன் தான் எங்களுக்கு வந்து 2016லேருந்து அண்ணனை தெரியும். ஜல்லிக்கட்டு போராட்டம் நடத்துகிற காலத்துலேருந்து நாங்கள் அண்ணங்க கூட தான் இருக்கோம். அண்ணன்ட்ட வந்து பாயின்னு சொல்லி ஒரு மாடு இருக்கும், பிபிஎம் பாயின்னு சொல்லி அவுப்பார் அண்ணன். அந்த மாட்டுக்குன்னே ஒரு தனி ரசிகர் பட்டாளமே இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு நேமான மாடு. அந்த மாடோட போய் தான் நாங்கள் அண்ணனோட மொத மொத நான் ஜல்லிக்கட்டுக்கு போனது அந்த மாடு கூட தான். பாய் மாடு இன்னமும் என்னால் மறக்க முடியாது. அந்த மாடு இப்போ இறந்து போயிடுச்சு. நாங்கள் வருஷம் வருஷம் அந்த மாடு சாமி கும்பிட்டு தான் இருக்கோம். அதுலேருந்து நான் அண்ணனோட வந்து ரொம்ப இதாகி போக ஆரம்பித்தேன். அண்ணன் வந்து எனக்கு சொந்தக்காரர் தான். நம்ம அதுலேருந்து ரொம்ப இதாகிட்டோம். நாங்கள் வந்து எல்லா ஊருக்கும் எங்கே தமிழ்நாட்டில் எங்கே ஜல்லிக்கட்டு நடந்தாலும் முதல் நாள் எனக்கு கால் பண்ணிடுவார். நம்ம மாடு இங்கே டோக்கன் இருக்குடா, வாடா போகும்டா, மாடு இப்படி அவுக்கணும்டா, இப்படி வளர்க்கணும்டா. எனக்கு இவங்க Chennai Veera boys ஏதாச்சும் ஒரு டவுட்டு கேட்டாலுமே அண்ணே இந்த மாதிரி கேட்குறாங்கன்னு நானும் எனக்கு தெரியாத விஷயங்களை அவர்கிட்ட தான் கேட்பேன். அவங்களுக்கு இதை சொல்லு, இதை பண்ணி கொடு, அதை சொல்லு, அதை செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அவர் இன்னும் எங்களை வழி நடத்திட்டு தான் இருக்கார், வழி நடத்துகிறாரு. எங்களுக்கு வந்து வினோத் அண்ணன்றவர் வந்து ரொம்ப ஒரு சப்போர்ட்டிவாக எங்களை எப்படி சொல்கிறது, எங்களுக்கு வந்து எல்லாமே ஒரு எங்களுக்கு வழி நடத்தி கூட்டிகிட்டு போகிறது வினோத் அண்ணன் தான்.
Chennai Veera boys team நாங்கள் சென்னையில் ஒரு 20 பேர் இருக்கோம். ஸோ அதே மாதிரி மதுரையிலும் Chennai Veera boys team வந்து இருக்குது. அவங்கள பற்றி சொல்லுங்கண்ணே.
நம்ம பசங்க வந்து நம்ம பசங்க ஒரு 30 பேர்ண்ணே. நம்ம பசங்களை பற்றி சொல்லணுன்னா கார்த்தி, அன்பு, அபி, செல்வம், கண்ணதாசன், சதீஷ், நவீன், ஆகாஷ், பசங்க நிறையா பேர் சொல்லிகிட்டே போகலாம். விஷால், சூர்யா, பசங்க மொத்தம் 30 பேர் இருக்காங்க. எல்லாருமே நமக்கு வந்து ரொம்ப சப்போர்ட். நாங்கள் இங்கே எப்படி மதுரையில் நாங்கள் எங்கள் ஊரில் எப்படி இருக்கோமோ அதே மாதிரி தான் எங்கள் சென்னை வீரா பாய்ஸ் தான். அங்கே ஒரு பிரான்ச்சு மதுரையில் இருக்குன்ற மாதிரி அவங்களுக்கு நாங்கள் வந்து அவ்வளோ இதாக இருக்கோம். நாங்கள் 2023 ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து அண்ணங்களோட நாங்களும் பயணிச்சுட்டு வரோம் சேர்ந்தேவும். இன்னமும் எங்கள் பயணம் சேர்ந்தே தொடரும். நம்ம பசங்களுடைய சப்போர்ட் இல்லாமலாம் இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது. நான் ஒரு ஆள் அண்ணன் வந்து ஒரு பேர் சொல்லுவாங்க, முத்தண்ணன்னு சொல்லிடுறாங்க. ஆனால் இங்கே பசங்க வந்து என் பின்னாடி 20 பசங்க இங்கே உழைக்கிறாங்க. நம்ம மாடு கொண்டு போகிறதுலேருந்து எல்லாத்துக்கும் கூட மாட எல்லா பசங்களும் நல்ல உழைப்பு. நாங்கள் ஒரு ஜல்லிக்கட்டுக்கு போயிட்டு வரணும்னா சும்மா போயிட்டு வர முடியாது. 2 பேர் 3 பேர் சேர்ந்தா அது நடக்கிற காரியமே கிடையாது. 15 பேர் 20 பேர் வேணும் ஒரு மாட்டுக்கு. ஏன்னா பூராலாம் கயிறு போடவே 5 மணி நேரம் ஆகும். அப்படி மாடு அதுக்குன்னா நம்ம பசங்க சப்போர்ட்டு, கயிறு போடுறதுலேருந்து எல்லாமே ரொம்ப திறமையாக பார்ப்பாங்க. நம்ம எப்படி சொல்கிறது, பசங்க தான் இங்கே எல்லாமே.
பசங்கள்லாம் 30 பேர் இருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல, இப்போ எங்கண்ணே பசங்கள்லாம் எங்கே எங்கே இருக்காங்க?
இன்னைக்கு பொங்கல் வருதுல்ல, பொங்கலை முன்னிட்டு கபடி போட்டி நடக்குது நம்ம ஊருக்கு பக்கத்தில். நம்ம பசங்க வந்து பிகே கபடி குழுன்னு சொல்லி ஒரு டீம் இருக்காங்க. நாங்கள் விளையாண்டோம். அதுக்கப்புறம் இப்போ எங்கள் தம்பி செட்டு விளையாடுறாங்க. ரொம்ப நல்ல டீமு பசங்க. இப்போ செகண்ட் ரவுண்டு முடிச்சு தேர்ட் ரவுண்டு ப்ரைஸ் ரவுண்டுக்குள்ளே விளையாண்டுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம அதை முடிச்சுட்டு நம்ம பசங்களை பார்க்க தான் போகிறோம். பசங்க பூரா இன்னைக்கு கபடி மேட்ச்சில் இருக்காங்க. நம்ம அதையும் கூட ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடுறோம். பசங்க இப்போ விளையாட போகிறாங்க.